பிரம்மா உருவாக்கிய அழகிய பெண் அகலிகை கௌதம முனிவரின் மனைவியாக ஆனாள். தேவர்களின் தலைவர் இந்திரன் அகலிகையின் அழகில் மயங்கி துஷ்ட எண்ணம் கொண்டான். கௌதமரின் வேடத்தில் இந்திரன் ஆசிரமத்தில் நுழைந்தான். அங்கு அவன் அகலிகையுடன் தனிமையில் இருந்தான். தன்னை ஏமாற்றி தன் மனைவியோடு இருந்த இந்திரனையும் அகலிகையையும் கௌதமர் சபித்தார். அகலிகை கல்லாகி உலகத்திற்கு புலப்படாமல் சாபத்தில் வீழ்ந்தாள். இந்திரன் உடல் முழுதும் 1000 கண்களை பெற்றான். Rama தனது பாதம் வைக்கும்போதுதான் சாபம் நீங்கும் என கௌதமர் அகலிகைக்கு கூறினார். பல வருடங்களுக்குப் பிறகு வனவாசத்தின் போது Rama இலட்சுமணருடன் அங்கு வந்தார். Rama கல்லை தொட்டவுடன் அகலிகை மீண்டும் தனது அழகிய உருவத்தில் தோன்றினாள். சாபத்திலிருந்து மீண்டு முனிவருடன் அகலிகை மீண்டும் சேர்ந்தாள்.